ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 382வது நாமாவளியாக ஓம் ஸ்தவிஷ்டாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எவற்றிற்கும் பெரியவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இப்போ ஸ்தவிஷ்டாய நமஹ அப்படின்னா மிக மிக திடமான, மிக பெரிய அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கும். மிக மிக பெரிய ஆதாரமாக இருக்கக்கூடியவர் அவர்தான். அவருக்கு மேலே பெரியவர் இல்லைன்னு நம்ம ஒரு வார்த்தைகள் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி உயர்நிலையில் இருக்கக்கூடியவராக இறைவனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. இறைவன் நமக்காக தான் பல சக்தி வடிவமாக இருக்கார். அந்த சக்திகளுக்கெல்லாம் மேலான சக்தியாக இருக்கார். அதனால தான் வேதம் வர்ணிக்கும் பொழுது அனோரணியான் மகதோ மகியான் ஆத்மா குஹாயாம் அப்படின்லாம் வேதம் வர்ணிக்கிறது. அதுக்காக தான். அப்படி எல்லாத்துக்கும் நுட்பமானதை விட நுட்பமானவராக இருப்பார், பெரியதை விட பெரியவரான ஆத்மாவாக இருப்பார். ஒவ்வொரு உயிருக்கும் இதயத்தில் இருக்கக்கூடியவர். அதனால தான் ஹிருதயத்தில் இருக்கிறதாலவே, ஹிருதய குகையில் இருக்கிறதால அவர் குஹன்னே பேர். அது மாதிரி உயிர்களுடைய மனதை புலன்களை அமைதிப்படுத்தி அந்த ஆசையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியவர் இறைவன். அப்போ அந்த சக்தி நமக்குள்ளே இருக்குது, அதை வெளிப்படுத்தணும். அப்பேற்பட்ட அந்த பெரும் சக்தியாக அந்த இறைவன் நமக்கு பெரும் துணையாக இருக்கார். அவர் தான் பெரியவர், அதாவது பெரும் கிழவர் அப்படின்னு இறைவனை வர்ணிப்பார். அப்போ கிழவர்னா வயதானவரான அர்த்தம், கிழவர்னா உரியவன் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் முருகப்பெருமான் அழகாக வர்ணிப்பார். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுளைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழ சூரழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்று ஓதும் குவலயமே அப்படின்வார். அவர் பாலரூபமாக இருக்கார், திருவிளையாடல் பண்ணுறார். அவர் எப்பேற்பட்டவர்னா அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து பொருளுக்கும் பெரியவனாக இருக்கார், அனைத்துக்கும் உரியவனாக இருக்காருன்னு சிலேடையாக வர்ணிக்கும். ஆதி அற்றவராக சுயம்புவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் இந்த நாமாவளி எவற்றிற்கும் பெரியவராக, எல்லாத்துக்கும் உயர்நிலையாக உயர்ந்தவராக இருக்கக்கூடியவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தவிஷ்டாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.